நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய உள்துறை அமைச்சருடைய வருகை என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்லாமல் கூட்டணிக்கு வலு சேர்க்கும் வகையிலே அமைந்துள்ளதாகவே நான் கருதுகிறேன். மேலும் தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே தனி அக்கறை கொண்ட மத்திய அரசாக செயல்படுவதன் காரணமாக பல்வேறு துறைகளிலே தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசு அடித்தளமாக செயல்படுகிறது என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. தமிழ், தமிழர்கள், அதனுடைய பாரம்பரியம், பெருமையை நிலைநாட்டும் வகையிலே நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளராக மதிப்பிற்குரிய திரு CP Radhakrishnan அவர்களை மத்திய பாஜக அரசு NDA வேட்பாளராக நிறுத்தியிருப்பது தமிழகத்திற்கு மிகப்பெரிய பெருமை, ஒவ்வொரு தமிழனுக்கும் உலக அளவிலே பெருமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இது போன்ற பெருமை வாய்ந்த நிகழ்வுகள் தமிழகத்திற்கு நடக்கும்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தமிழர் பெருமையை நிலைநாட்ட துணை நிற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். துரதிருஷ்டவசமாக காங்கிரஸ் திமுக ஒரு தமிழரை எதிர்த்து துணை ஜனாதிபதியாக வருவதை தடுக்கும் முயற்சியில் ஒரு வேட்பாளரை ஆதரிப்பது என்பது தமிழக மக்கள் ஒருபோதும் அவர்களை ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. தமிழ் தமிழ் என்று அவர்கள் பேசுவது அர்த்தமற்றமாகி விடுகிறது என்பதுதான் உண்மை நிலையாக இருக்கிறது.
சார், விஜய் வந்து லட்சத்தீவு மீட்டு தரணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்களும் போயிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் தொடர்ந்து மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும்.
நீங்களும் இருந்தீங்க.
இலங்கை அரசு மீனவர்களுக்கு கொடுக்கும் தொந்தரவுகள் குறைக்கப்பட வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் அடிப்படையிலேயே மீனவர்களுக்கான அச்சம் குறைந்திருக்கிறது, சம்பவங்கள் குறைய தொடங்கியிருக்கிறது. மேலும் தொடர்ந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மீனவர்கள் குழுவோடு அடிக்கடி பேசி உண்மை நிலையை தெரிந்து அறிந்து புரிந்து அதற்கேற்றவாறு கடினமான நடவடிக்கைகளை எடுத்து இலங்கை அரசோடு பேசிக்கொண்டிருப்பதுதான் உண்மை நிலை.
கச்சைத்தீவை பொறுத்தவரையில் கச்சைத்தீவு கொடுக்கப்பட்டது காங்கிரஸ் அரசால். அப்போது திமுக ஆட்சியில் இருந்தது என்பதை மீனவர்கள் நன்கு அறிவார்கள், தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். கச்சத்தீவை தமிழக மீனவர்களுக்கு, தமிழகத்திற்கு மீட்டு கொடுக்கப் போவது பாஜக அரசு, பிரதமர் நரேந்திர மோடியாகத்தான் இருக்க முடியும் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. மீனவர்கள் அதில் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.